வாழ்வே தவம் உறவுகளுக்கு வணக்கம். கார்த்திகை மாதம் என்றாலே எங்களுடைய தாயகங்களில் மட்டுமல்ல, மேலத்தைய நாடக நாடுகளிலும் கூட எங்குமே வெளிச்சமாக இருக்கும். விளக்குகளை நாங்கள் வைக்கின்றோம், விளக்கீடு என்று சொல்லி விளக்குகளை வைக்கின்றோம். இந்தியாவிலே நான் தமிழ்நாட்டிலே பார்த்திருக்கின்றேன், கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு எல்லா இடத்திலும் வைப்பார்கள். மேலத்தைய நாடுகளிலும் எங்கும் அழகழகான மின்குமிழ் மின்குமிழ்கள் மின்சாரம் வருவதற்கு முன்பே அவர்கள் இங்கே ஜெர்மனில் நிக்கோலஸ் டாக்குன்னு சொல்லி சொல்வார்கள், ஒரு தீப்பந்தம் மாதிரி அழகழகாக எடுத்துக்கொண்டு சென்று அதனை நினைவு கூறுவார்கள். ஏனென்றால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வீதி வீதியாக வெளிச்சம் கொண்டு திரிந்திருக்கின்றார்கள். வெளிச்சத்தை நெருப்பு கொளுத்தி அதை சுற்றவர இருந்து கொண்டா கொண்டாடி இருக்கின்றார்கள். அந்த அந்த மாதமே ஒரு கொண்டாட்ட மாதமாக, எங்குமே ஒரு வெளிச்சமாக, மக்களோடு மக்கள் சேர்ந்திருப்பதாக அப்படி கொண்டாடி இருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் அறிவியல் உண்மை இருக்கின்றதா என்று பார்த்தால் கண்டிப்பாக இருக்கின்றது. பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் எங்களுடைய முன்னோர்கள் அவர்கள் கொண்டு வந்த அந்த பழக்க வழக்கங்கள், சில பழக்க வழக்கங்கள் எங்கும் உலகமெங்கும் அவை இருக்கின்றன என்றால் இது போன்ற சில நிகழ்வுகள் இருக்கின்றன. பார்த்தீர்கள் என்றால் தெரியும், வருடம் முழுவதும் எங்களுக்கு மழை கிடைத்தாலும் இந்த கார்த்திகை மாதம் என்பது தொடர் மழைக்கான மாதமாக இருக்கின்றது. கார்த்திகை மாதம் தொடர் மழை மாதம் என்று சொல்வார்கள், இருள் நிறைந்த மாதம் என்று சொல்வார்கள். பொதுவாக இருள் நிறைந்த மாதங்களிலே இந்த வழிப்பறை வழிப்பறி மற்றும் ஒரு ஒரு தீய விடயங்கள், தீய ஒழுக்கங்களுக்கு மிகவும் கை கொடுக்கின்ற மாதமாக இருக்கின்றது. அந்த காலங்களிலே மக்கள் மிகவும் விழிப்புணர்வாகவும் மக்களோடு மக்கள் ஒற்றுமையாகவும் குழுக்கள் குழுக்களாக ஒரு வெளிச்சமோடு வாழ வேண்டிய ஒரு நிலைமை இந்த மாதத்தில் இருக்கின்றது. கரிய இருளிலே தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும். மற்றும் இன்னொரு விடயம் என்னவென்றால், இந்த தொடர் மழை காலங்களிலேயே ஆரம்ப மழையில் எம்மோடு சேர்ந்து நாம் மட்டும் வாழவில்லை, இந்த உலகத்திலே எத்தனையோ விலங்குகள் வாழ்கின்றன, எத்தனையோ ஊர்வன வாழ்கின்றன, விஷ ஜந்துக்கள் வாழ்கின்றன. இந்த நிலத்தை அண்டி வாழ்கின்ற அந்த ஜந்துக்கள், அந்த உயிரினங்கள் என்ன செய்கின்றன என்றால் ஆரம்ப மழைக்கு ஓரளவு போராடி வாழ்கின்றன. இந்த நிலத்தடி நீர் மேலெழ எழ எழ என்ன செய்கின்றது என்றால் இந்த ஜந்துக்கள் எல்லாம் கொஞ்சம் மேட்டிடம் நோக்கி நகர்கின்றன. இந்த மாதத்திலே தமக்கான இடத்தை அது கண்டுபிடித்து விடும். இந்த இடத்திலிருந்து ஆரம்பத்திலே அவர்கள் வழமையாக வாழ்ந்த இடத்திலே இருந்து கொஞ்சம் மேட்டு பகுதியான பாதுகாப்பான இடத்தை இந்த மாதத்தில் கண்டுபிடித்து விடும். அடுத்து வருகின்ற மாதங்களும் மழை இருக்கின்றன என்றால் இருக்கின்றனதான், ஆனால் அதற்கு முன்பாகவே இவை அந்த நகர்வை மேற்கொண்டு விடும். அந்த நகர்வை மேற்கொள்கின்ற மாதம் இந்த கார்த்திகை மாதமாக இருக்கின்றது. பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் ஆடி மாதத்திலே சிறு நுண்ணங்கிகள், நோயை ஏற்படுத்தக்கூடிய வைரசுகள் பெருகுகின்ற மாதமாக ஆனி மாதத்தை சொல்வார்கள், உயிர்ப்பு மாதம் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த நிலம் நிலத்தடியோடு வாழ்கின்ற இந்த பிராணிகள் மேட்டு நிலம் நோக்கி நகர்கின்ற மாதமாக இருக்கின்றது. பொதுவாக பார்த்தீர்கள் என்றால் தெரியும், வீதியோரங்களிலே அல்லது நடுவீதியிலே இந்த வாகனங்களில் மிதிப்பட்டு எத்தனையோ ஜீவன்கள் இறந்து போயிருக்கும். தேளாக இருக்கட்டும், சின்ன சின்ன பாம்பாக இருக்கட்டும், எல்லாம் அடிபட்டு நசிஞ்சு போயிருக்கும். தவளை முதற்கொண்டு எல்லாமே பூரான் எல்லாம் நசிஞ்சு போய் இறந்து போய் கிடப்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். நத்தைகள் முதல் பாம்பு வரை எல்லாம் இறந்து போயிருக்கும். இப்படியான இந்த ஜீவன்கள் இரவு பகல் பார்ப்பதில்லை, எம்முடைய வாழ்விடங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பகலிலே பார்த்து நடந்து கொள்ளலாம், ஆனால் இரவிலே என்ன செய்வது? சிறுவர்கள் பெரியவர்கள் என்றெல்லாம் தூங்குகின்ற வீடுகளில் இப்போது போன்று எல்லா இடங்களிலும் இந்த தொடர்மாடி கட்டிடங்களும் இவ்வளவு மின்சார வசதிகளும் என்றும் இருந்ததல்ல. இன்றும் மின்சார வசதி இருந்தாலும் கூட, ஒரு கல்வெட்டில் இருந்தாலும் கூட, ஒரு தேளோ அல்லது பெரும் சிலந்தியோ அல்லது சிறு பாம்புகளோ பெரும் பாம்புகளோ வீடு நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது சிறிய வீடுகள், மின்சார வசதி குறைஞ்ச வீடுகளை நாங்கள் சொல்ல தேவையில்லை, மிகுந்த பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சூழல் அங்கே இருக்கின்றது. இந்த நேரங்களில் எம்மை பாதுகாத்து கொள்ளவும், அதை அப்படியான விலங்குகள் வரும்போது, அந்த சிறு பிராணிகள் வரும்போது அதிலிருந்து அதை தட்டிவிட்டோ அல்லது அதிலிருந்து கொஞ்சம் விழிப்புணர்வு எச்சரிக்கையாக இருப்பதற்காகவோ, அல்லது சில பிராணிகள் இந்த வெளிச்சத்தை கண்டால் நெருங்குவதில்லை, அதிலிருந்து விலகிச் செல்லும், அப்படி ஒரு தன்மையை ஏற்படுத்துவதற்காகவோ இந்த வெளிச்சங்கள் வைக்கப்பட்டுள்ளன. பொதுவாக ஒரு பிரார்த்தனைக்காக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய கொண்டாட்ட நிகழ்வுகளாக இருக்கட்டும், என்ன செய்வோம் என்று சொல்லி சொன்னால், இப்படியான விளக்குகள் வெளிச்சங்களை எங்களுடைய வழிபாட்டு தலங்களிலும் மற்றும் எங்களுடைய வீட்டிலே இருக்கின்ற வழிபாட்டு அறையிலும் அப்படியான இடங்களில் தான் வைத்து வழிபடுவோம். ஆனால் இந்த விளக்கை கார்த்திகை மாதம் வைக்கின்ற விளக்குகளை என்ன செய்கின்றோம் என்றால், அன்றாடம் நாங்கள் பயன்படுத்துகின்ற இடம், வாயில் படிகள், மலசலகூடம், கிணற்றடி, அம்மி அம்மி மற்றும் ஆட்டுக்கல், மாட்டுத் தொழுவம், எல்லா இடங்களிலேயுமே இந்த விளக்குகளை வைக்கின்றோம். அதை நினைவு கூறுவதற்காக இன்று அந்த எண்ணெய் வசதி இல்லாதவர்கள், அந்த பந்தம் வாங்குவதற்கு வசதி இல்லாதவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அதை நினைவு கூறுவதற்காக அந்த இருள் கூடிய நாளை தேர்ந்தெடுத்து விளக்கீடு என்று சொல்லி ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் மட்டும் வைக்கிறார்கள். ஆனால் கார்த்திகை மாதம் முழுவதுமாக வைப்பதைத்தான் பார்க்கின்றோம். சொக்கப்பனை எரிப்பது என்று சொல்லி கோயிலே சொக்கப்பனை எரிப்பார்கள். மிகப்பெரிய வெளிச்சம், ஊரெல்லாம் கூடி நின்று எரிப்பார்கள். அப்படி அப்படி கூடி கூடி நின்றுதான் இந்த மாதத்தை பாதுகாப்பாக கடந்திருக்கின்றார்கள். அடுத்த மாதம் மார்கழி மாதம் ஓரளவுக்கு அந்த இடங்களை அந்த ஜீவன்கள் தெரிவு செய்து வாழத் தொடங்கிவிடும். அது அதன் பின்னர் இந்த கார்த்திகையின் பின்னர் இந்த வீதிகளிலே நசுங்கப்பட்டு கிடப்பதை நாங்கள் அதிகம் பார்ப்பது குறைவாக இருக்கும். இந்த ஒற்றுமையும் எங்களுடைய சமூகம் பேணி வந்த இப்படியான பழக்க வழக்கங்களும் அதற்கு பின்னால் இருக்கின்ற அறிவியல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு போய் கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் இந்த வெளி நாடுகளிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது அழகழகான மின்குமிழ்கள். வெளியிலே இந்த கிறிஸ்மஸ் மார்க்கெட் என்று சொல்லி இந்த கார்த்திகை மாதமே தொடங்கி விடுவார்கள். அதிலே குடும்பம் குடும்பமாக உறவுகளோடு நண்பர்களோடு அவர்கள் செலவிடுகின்ற அந்த நேரங்கள், அந்த மகிழ்வுகள் எங்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலை, இந்த கொண்டாட்டம், இந்த வெளிச்சம் எல்லோருக்குமே பார்ப்பவர்களுக்கும் அதை அனுபவிப்பவர்களுக்கும் மகிழ்வை தருகின்றது. அந்த மகிழ்வோடு இந்த வாழ்வே தவமூடாக இந்த செய்தியை உங்களுக்கும் தெரிவித்து கொண்டு, இந்த மகிழ்வோடு, இந்த வெளிச்சத்தோடு, இதே நேர்மறை ஆற்றலோடு நீங்களும் உங்களுடைய அன்பு குடும்பமும் உங்களுடைய உறவுகளும் மிகவும் பேரானந்தத்தில் திளைக்க வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.